வணக்கம் மக்களே, எபிசோட் 2க்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இப்போ வால்பாறையிலேருந்து அதிரப்பள்ளிக்கு வந்து கிளம்பியாச்சு. எங்கடா நடந்து போயிட்டுருக்குன்னு கேட்டிங்கன்னா, என் ரூம்லேருந்து பஸ் ஸ்டாப் ஒரு கிலோமீட்டர் இருக்கும். நான் கொண்டு வந்த பைக்கில் போனோன்னா அது ரிட்டர்ன் வரும்னான்னு எனக்கு தெரியல. அதனால் பார்த்தீங்கன்னா டுவர்ட்ஸ் என் பேக்கில் தெரியுதுல வண்டி, அதை தாண்டி போனோம்னா கேரளா பஸ் ஸ்டாப் இருக்கும். அங்கே வந்து அந்த ஒயிட் கலர் பஸ் வரும் இல்லையா, கவர்மெண்ட்டுது, அந்த பஸ் ஏறி ஸ்ட்ரைட்டாக இப்போது அதிரப்பள்ளி போக போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து டிஃபன் சாப்பிட்றணும். இப்போ தான் ஒரு வண்டி அந்த கிராஸ் பண்ணி போச்சு. ஸோ டிப்போவில் இருக்கும், அங்கே போயிட்டு பஸ்ஸை போட் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியது தான். அவர்லாம் அந்த பக்கத்துல இருந்து வராரு. மார்னிங் வியூ பாருங்கள் எப்படி இருக்குது, அருமையாக உள்ளதா. அட்டைப்பூச்சி பிரச்சனை இல்லை. மேபி இப்போ தான் மழை பெய்ய ஆரம்பிக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். இந்த ஏரியா பேர் பார்த்தீங்கன்னா மலக்கப்பாரா, தமிழ்நாடு கேரளா பார்டர். ஆக்சுவலாக நேற்று நைட்டு போன கரண்ட்டு இப்போ தான் வருது. நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா ரூமில் டார்ச் வச்சு தான் பார்த்தேன். குளிராக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஃபேன் தேவைப்படல. இந்த மாதிரி இந்த அதிரப்பள்ளி ரோட்டில் வந்துட்டீங்க அப்படின்னாவே எக்கச்சக்கமான ஹோம் ஸ்டேஸ் கிடைக்கும். பட்ஜெட்டில் நல்லாவும் இருக்கும். நீங்கள் வால்பாறை வந்து அது டிஃப்ரெண்ட்டுங்க. வால்பாறைலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் நீங்கள் இந்த பக்கம் வரணும் டுவர்ட்ஸ் அதிரப்பள்ளி ரோட்டு.
இங்கே வாழ்கிற மக்கள் அவங்க வாழ்க்கையை ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக தான் வாழலை, ரொம்ப சிம்பிளாக வாழ்கிறாங்க. நான் இப்போ ஸ்டே பண்ணியிருக்க ஊர் பேர் பார்த்தீங்கன்னா மல்லாக்காப்பா. தமிழ்நாட்டில் இருந்து கேரளா ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வர ஊர் இதுதான். இங்கே இருக்க மக்களுக்கு ஒரு பிரதான வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து விவசாயம் தான். நம்ம ஊர் மாதிரி இந்த நெல் பயிர் அதெல்லாம் போட மாட்டாங்க. டீ எஸ்டேட்டு, ஏலக்காய் எஸ்டேட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பெப்பர், இது மூணு தான் பார்த்தீங்கன்னா மேஜராக வந்து விவசாயம் பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த ஊரில் இருக்க மக்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் வச்சுட்டு பேலன்ஸ் இருக்க ஸ்பேஸ் எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஹோம் ஸ்டே மாதிரி வந்து ரூமை கட்டி விட்டுடுறாங்க. ஸோ அவங்களுக்கு அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்கம் அப்படிங்கிறது ஜென்ரேட் ஆகுது.
இங்கே பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் இருக்குது. ஆனால் எனக்கு என்ன தேவைன்னா ஃப்ரண்ட் சீட் தேவை. ஃப்ரண்ட் சீட் தேவைன்னா டிப்போ தான் போகணும். ஆனால் 8 மணிக்கு இப்போ நான் இருக்கிறதுக்கு பஸ் வந்துடுமா, இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்குது. மேபி பஸ்ஸு கிளம்பலாம் கிளம்பிட்டு இருக்கோம். ஆப்போசிட்டில் வந்துச்சுன்னா ஃப்ரண்ட் சீட் காலியாக இருந்தால் ஏறிக்கலாம். இல்லை அடுத்த பஸ் எத்தனை மணிக்குன்னு கேட்டு அதில் போட் பண்ணிக்கலாம். நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்குது மார்னிங்கு. ஏன்னா நான் ஈவினிங் டைமில் வந்தோம்னா கண்டிப்பாக யானை பார்க்கலாம். அப்படிலாம் மார்னிங் ஃபஸ்ட்டு ட்ரிப், அதாவது 6:30 கிளம்பலாம் ஒரு பஸ்ஸு. அந்த பஸ்ஸில் போயிருந்தோம்னா யானை பார்த்துருக்கலாம். பட் இப்போ பார்க்குறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா வண்டி போக வர ஆரம்பிச்சிருச்சுன்னா எல்லாம் காட்டுக்குள்ளே போயிடும். பட் ரிட்டன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈவினிங் டைமில் தான் வரலான்னு இருக்கேன். அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த எலிஃபென்ட்ஸ் பார்க்க முடியும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஹோம் ஸ்டே தாங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிறதெல்லாம் நல்லா டீசெண்டாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு பட்ஜெட்லேயும் கிடைக்கும்.
இது ரொம்பவே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன ஊருங்க. இந்த ஊரை கிராஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து டோட்டலாக வந்து ஃபாரஸ்ட் தான். அதோட வந்து அதிரப்பள்ளி தான். அதுக்கு இடையில ஒரு சின்ன சின்ன ட்ரைபல் வில்லேஜ் இருக்கும்.
இந்த ஓட்ட உடசல் ரோடு முடிஞ்ச உடனே தமிழ்நாடு ஸ்டார்ட் ஆயிரும். அங்கே தான் பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் டிப்போ இருக்குது.
ஆனால் அந்த பஸ்ஸு கிளம்பிடுச்சா என்னன்னு தெரியலையே. பைக் நல்லா இருந்துச்சுன்னா நம்ம பைக்லேயே போயிருக்கலாம். பட் பைக்கு தான் இல்லையே. பைக் இல்லாத காரணத்தினால் பார்த்தீங்கன்னா பஸ்ஸை தேடி போக வேண்டிய வேலையாயிடுச்சு. பட் இருக்கட்டும், அதுவும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். பஸ் பயணம் ஃபஸ்ட் டைம், அது ஒயிட் கலர் பஸ்ஸில் போக போகிறேன். பஸ் வந்துருச்சு. பட் ஃப்ரண்ட் சீட்டு காலியாக இருக்கா? எஸ், காலியாக இருக்குது. அதிரப்பள்ளி. ஸோ இந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பஸ் வந்து ரன் ஆகாது. ஸோ இங்கேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா கேரளா பஸ் மட்டும் தான் இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளார போயிட்டு வரும். அதுவுமே பார்த்தீங்கன்னா டைமிங் தான். நம்ம ஊர் மாதிரி பஸ் அப்பப்போலாம் வந்து போகாது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் போச்சுன்னா ஒரு 2.5 ஹவர்ஸ் கழிச்சு அடுத்த பஸ் வரும். ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இங்கே பஸ் ஸ்கெடியூல் இருக்குது. அதை பேஸ் பண்ணி தான் இங்கே இருக்க மக்களும் பார்த்தீங்கன்னா அவங்களோட கமிட்மெண்ட்டை வந்து பிளான் பண்ணி வச்சுக்கிறாங்க. என்னோட லக் பார்த்தீங்கன்னா எனக்கு ஃப்ரண்ட் சீட்டே கிடச்சிருச்சு. நான் கூட பஸ்ஸில் கொஞ்சம் பேர் இருப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா கண்டக்டர் டிரைவரை தவிர யாருமே இல்லை. நான் ஒரே ஒரு பேசஞ்சர் தான். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எப்பா நாங்கள் தான் சென்னையிலேருந்து வரோம், இந்த மாதிரி கிளைமேட்டை பார்த்து எக்ஸைட் ஆகுறோம், ஃபோட்டோஸ் எடுக்கிறோம், வீடியோ எடுக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெகுலராக பஸ் ஓட்டுற அந்த கண்டக்டரும் டிரைவரும் பார்த்தீங்கன்னா என்னை விட அதிகமாக எக்ஸைட் ஆகிட்டாங்க இந்த கிளைமேட்டை பார்த்து.
ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறீங்களா?
மேபி அவங்களுக்கு அந்த சம்மர் டைம் முடிஞ்சு இப்போ தான் மான்சூன் ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால பார்த்தீங்கன்னா இவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக பார்க்குறாங்கன்னு எனக்கு தெரியல. இயற்கை பாருங்கள் எப்படியெல்லாம் வந்து சந்தோஷத்தை கொடுக்குது. இத்தனைக்கும் ரெகுலராக பஸ் ஓட்டுற ஆள் தான். பட் அந்த இயற்கை அதோட அழகை காமிக்கிறப்ப இந்த சந்தோஷங்கிறது எங்கேருந்தா வருதுன்னே தெரியாது. ஸோ அவ்வளோ எக்ஸைட் ஆகிட்டாங்க அவங்களும். மல்லாக்காப்பாறையிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் கிராஸ் பண்ணி வந்துட்டீங்க அப்படின்னா இந்த ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் வரும். ஸோ இந்த செக் போஸ்ட் தான் பார்த்தீங்கன்னா அதிரப்பள்ளி ஃபாரஸ்ட்டுக்கு என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடி வரும். இங்கே நீங்கள் ப்ரைவேட் வெஹிக்கிளில் வரீங்க அப்படின்னா உங்கள் வெஹிக்கிளோட டீட்டெயில்ஸை கொடுத்துட்டு அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லிப் ஒன்று கொடுப்பாங்க. அந்த ஸ்லிப்பை தெளிவாக படிச்சுக்குங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரஸ்ட்டோட டோட்டல் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 58 கிலோமீட்டரு. இந்த ஃபாரஸ்ட்டை கிராஸ் பண்ணுறதுக்கு அவங்க கொடுக்குற டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 மணி நேரம் கொடுப்பாங்க. ஸோ எக்ஸஸாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் போச்சுனாலும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா இடையில கடைங்கள்லாம் இருக்குது, அப்படி இப்படி சாப்பிட்றோன்னா கூட ப்ராப்ளம் இல்லை. பட் அதையும் தாண்டி ஒரு 4-5 மணி நேரம் எக்ஸஸாக நீங்கள் போயிட்டீங்க, அதாவது வேலிட் ரீசன் இருந்துச்சுன்னா ஓகே, ஏதோ போகிற வழியில் வெஹிக்கிள் ஃபால்ட் ஆயிடுச்சு அந்த மாதிரினா ஓகே. பட் அன்வான்டாக நீங்கள் ஒரு 5 ஹவர்ஸ் 6 ஹவர்ஸ் நீங்கள் எடுக்கிறீங்க அந்த ஃபாரஸ்ட்டை கிராஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைன் போட்டுருவாங்க. உங்களுக்கு இங்கே வெஹிக்கிள் சார்ஜஸ்லாம் எதுவும் கிடையாதுங்க. அதே மாதிரி இந்த செக் போஸ்ட்டுக்கு டைமிங் இருக்குது. காலையில் 6 மணிலேருந்து ஈவினிங் 6 மணி வரைக்கும் தான் அலோவ் பண்ணுவாங்க. 2 வீலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது கிளைமேட்டை பொறுத்து ஒரு சில டைமில் 4:30 க்ளோஸ் பண்ணிடுவாங்க, ஒரு சில டைமில் 5:30 வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க. கார்லாம் வந்து 6 o'clock வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க. அந்த செக் போஸ்ட்டை கிராஸ் பண்ணி போனதும் ஒரு சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வீடுங்க இருந்துச்சு. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் இருக்குது, அங்கே மக்கள் வந்து ஏறினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே வந்து ஃபாரஸ்ட்டாக மாறிடுச்சு. ஒரு 3-4 இயர்ஸாகவே பார்த்தீங்கன்னா இந்த ரோடு இப்படி தான் இருக்குது. ரோடு வந்து இப்போ தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ரோட் ரொம்ப ஷார்ட்டான ரூட்டுங்க. அதாவது ஒரு பஸ்ஸு போச்சுன்னா ஆப்போசிட்டில் டூ வீலர் கூட வர முடியாது, அவ்வளோ சின்னதாக இருக்கும். சைடு கொடுத்து தான் போகிற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல அவங்களோட டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. எதில் ஏதாவது கார் வந்துருச்சு அப்படின்னா ஒரு சில டைம் இவருக்கு இடம் இருந்துச்சுன்னா இவர் வந்து ரிவர்ஸ் எடுத்து வழி கொடுத்து போகிறாரு. அப்படி இல்லைன்னா அவர் நின்றுறாரு. ஆப்போசிட்டில் வர கார் பார்த்தீங்கன்னா பேக்கோ இல்லை சைடு கொடுத்தோ வந்து வழி விடுறாங்க. என்னென்னா ஆப்போசிட்டில் வர முக்கால்வாசி கார் பார்த்தீங்கன்னா ஹார்ன் அடிக்காமல் வந்துடுறாங்க. பட் இவர் வந்து எந்த ஒரு இடத்துலையுமே ஹார்ன் வந்து அடிக்காமல் போகவே இல்லை. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஹார்ன் அடிச்சுட்டு தான் போனாங்க. ஆள் வந்து ரோடு நல்லா இல்லையே அதெல்லாம் பார்க்கவே இல்லை. அவர் பாட்டு விட்டு விளாசிட்டு போயிட்டே இருக்காரு. வீடியோ வேறு எடுத்துகிட்டே வராரா லெஃப்ட் சைடில் ஒருத்தர். அதெல்லாம் பார்த்து இவர் எக்ஸைட் ஆகிட்டார் போல. செம்ம ஓட்டுங்க. ஆனால் வண்டி ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். அதில் அல்டிமேட்டாக அந்த ஹாரன் தாங்க. அது ஒரு பஸ் ஹாரன் மாதிரியே தெரியாது உங்களுக்கு. அது ஏதோ காரில் வச்சிருக்க ஹாரன் மாதிரி இருக்குது. அதை தான் அடிச்சுட்டு வராரு கண்டினியூஸாக. மேபி அதால் கூட ஆப்போசிட்டில் வரவங்க வந்து அது சின்ன வண்டி தான் வருதுன்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸோட ஹாரன் நல்லா லவுடாக இருக்கும். நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா மரம் முறிஞ்சு கீழே விழுந்துருந்துச்சு. அதெல்லாம் அப்படியே தட்டி போட்டு போயிட்டே இருக்காங்க. ஏதாவது பெரிய கலையாக விழுந்தால் தான் நிறுத்துவாங்க போல். இல்லைன்னா வந்து போச்சேட்டா பார்த்துக்கலான்ற மாதிரி அடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருக்காரு அவர் பாட்டு. இந்த ரூட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 3 ட்ரைபல் வில்லேஜ் இருக்குங்க. கரெக்டாக அந்த இடத்துல போய் பஸ் நிறுத்தினதும் கொஞ்சம் மக்கள்லாம் ஏற ஆரம்பிச்சாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சீட்டெல்லாம் ஃபில் ஆக ஆரம்பிச்சிச்சு. நம்மளோட பேட் லக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து யானை எதுவும் பார்க்கல. மார்னிங் டைமில் ஃபஸ்ட்டு பஸ் ட்ரிப்பு ஆரம்பிக்குது இல்லையா, அதில் வந்தோம் அப்படின்னா யானை பார்க்கறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதே மாதிரி லாஸ்ட் ட்ரிப்பு 5:30 ஒரு பஸ் இருக்குது அங்கே, அதாவது அதிரப்பள்ளி செக் போஸ்ட்டில். அந்த பஸ்ஸில் ஏறி நீங்கள் வால்பாறை வரீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது யானையை பார்க்கறதுக்கு. பட் மிட்டில் வந்து யானை பார்க்கறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே கம்மி. அது எனக்கு தெரிஞ்சு தான் நான் போனேன். ஸோ அதனால் அதை நான் ரொம்ப எதிர்பார்த்து போகலை.
ஒரு 25 கிலோமீட்டர்ஸ் கிராஸ் பண்ணி வந்ததுமே பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு பெரிய டேம் ஒன்று இருக்கும். அதாவது வந்து சோலையார் டேமில் தண்ணி திறந்தாங்கன்னா இந்த டேமில் தான் வந்து ஸ்டோர் ஆகும் போல். இங்கே வந்து ஒரு நின்று பார்க்குற ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி இருக்குங்க. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பஸ் வந்து நிற்கிறாங்க, நிற்காம போல். பட் நான் தான் வெளியே போயிட்டு ஃபோட்டோ எடுக்காமல் வந்துட்டேன். அப்புறம் அங்கேருந்து பஸ்ஸை எடுத்துட்டாரு. அதை எடுத்துகிட்டு கொஞ்ச தூரம் போனோன்னே பார்த்தீங்கன்னா அப்போ தான் நம்மளுக்கு ஒரு இன்னொரு லக்கு கிடச்சிது. என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த சோலையார் டேமோட KSEB, அதாவது கேரளா எலக்ட்ரிசிட்டி போர்டோட பவர் ஸ்டேஷன் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்க போல். அங்கே வந்து ப்ரைவேட் வெஹிக்கிள் அலோ கிடையாது. பட் கவர்மெண்ட் பஸ் வந்து அதுக்கு லெஃப்ட்டில் எடுத்துகிட்டு அங்கே போயிட்டு அங்கேயும் அந்த குவார்ட்டர்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அங்கே இருக்க மக்களை பிக்கப் பண்ணுறதுக்காக அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளார லெஃப்ட் எடுத்து போகுதுங்க. பட் ப்ரைவேட் வெஹிக்கிளில் வந்தீங்கன்னா இது உள்ள போகாதீங்க. அப்படி போனீங்க அப்படின்னா வந்து ஃபைன் போட்டுருவாங்க. பட் நம்ம பஸ்ஸில் போனதால லக்கு, அது உள்ள கூப்பிட்டு போனாங்க. அங்கேயுமே பார்த்தீங்கன்னா யானை சாணிலாம் இருந்துச்சு. பட் அங்கே எதுவும் பெருசாக யானை இல்லை. ஒரு 4 கிலோமீட்டர்ஸ் பக்கம் உள்ளே போயிட்டு அங்கே போனோன்னா அங்கேயே ஒரு யூட்டர்ன் போட்டு அங்கே இருக்க மக்களை மட்டும் கூப்பிட்டு வந்துடுறாங்க. ஒன்ஸ் அதை பிக்கப் பண்ணிட்டு வந்ததுமே பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் தூரத்தில் ஒரு 2-3 ஏர்பின் பெண்ட் வந்து பயங்கரமாக இருக்கும். பஸ்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம் உண்மையாகவே அந்த ரூட்டில் டேர்ன் பண்ணுறது. ஸோ அந்த ஹேர்பின் பெண்டில் பார்த்தீங்கன்னா மேலேருந்து கீழே இறங்குற பஸ் கூட ஓரளவுக்கு ஈஸியாக இறங்கிரும். பட் ரிட்டன் மேலே ஏறுற பஸ் ரொம்ப கஷ்டப்படும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அவங்களோட டிரைவிங் ஸ்கில்லை வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். ரொம்ப ஷார்ட்டான ஹேர்பின் பெண்டு ஒரு 2-3 வருங்க. ஸோ அதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிங்கன்னா உண்மையாக ஒர்த்தாக இருக்கும். அதை தாண்டி போனீங்கன்னா வந்து பவர் ஸ்டேஷனுக்கு, ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ஸ்டேஷனுக்கு தண்ணி பம்ப் பண்ணுற ஹோஸ் பார்க்கலாம். நீங்கள் பெரிய பெரிய பைப்ஸ் இருக்கும், லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வரும் அது. அதை பார்த்துட்டு அப்படியே கிராஸ் பண்ணி போனீங்க அப்படின்னா வந்து திரும்ப ஃபாரஸ்ட் ஆரம்பிச்சிடும்.
அங்கேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ரிவர் ஓட ஆரம்பிச்சிடும். நீங்கள் கூடயே பார்த்தீங்கன்னா ரிவர் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஓடிட்டே தான் இருக்கும். அதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிரப்பள்ளியில் போய் ஃபால்ஸாக வந்து விழுது. நான் ஒன்று நோட் பண்ணேன், இங்கே இபி லைன்லாம் கொடுத்துருக்காங்க அந்த ரோடு மேலே. அந்த இபி லைன்லலாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த முள் கம்பி இருக்கும் இல்லையா, அந்த முள் கம்பியை பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக சுற்றி வச்சுருக்காங்க. அது என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு எலிஃபென்ட்ஸ் தான். ஸோ எலிஃபென்ட்ஸ் ஏதாவது வந்து அது சப்போஸ் அந்த முள் கம்பி இருந்துச்சுன்னா அதை வந்து தள்ளாது தலையை வச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா சேஃப்டிக்காக அதை டோட்டலாக பார்த்தீங்கன்னா எல்லா இபி கம்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா முள்கம்பி அப்படிங்கிறத சுற்றி வச்சுருக்காங்க சேஃப்டிக்காக. அப்படியே கிராஸ் பண்ணிட்டே போயிட்டு இருந்தோம் அப்படின்னா வந்து ஒரு செக் போஸ்ட் ஒன்று வரும். சின்ன செக் போஸ்ட் தான், அங்கே செக்லாம் பண்ண மாட்டாங்க. அதை கிராஸ் பண்ணதும் பார்த்தீங்கன்னா வீடுங்க உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிரும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு 15 மினிட்ஸ் பிரேக் மாதிரி போடுறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸு மேபி அதோட ட்ராப் பாயிண்ட்டு இன்னும் தள்ளி போகும் போல். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டீ பிரேக் மாதிரி கொடுக்குறாங்க. அங்கே ஒரு பஸ்ஸு 15 மினிட்ஸ் நிற்கும். நீங்கள் டீ காஃபி குடிச்சிட்டு திரும்ப ஏறினீங்கன்னா அங்கேருந்து ஒரு 20 மினிட்ஸ் தாங்க அதிரப்பள்ளியோட செக் போஸ்ட்டில் போயிட்டு உங்களை இறக்கி விட்டுருவாங்க. சாரி, அதிரப்பள்ளி செக் போஸ்ட் இல்லை, அதிரப்பள்ளி ஃபால்ஸ் கிட்ட உங்களுக்கு இறக்கி விட்டுருவாங்க. அதிரப்பள்ளி செக் போஸ்ட் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே வந்துடும். இவங்க பஸ்ஸுங்கிறதுனால எந்த ஃபார்மாலிட்டியும் கிடையாது. பட் நீங்கள் ப்ரைவேட் வெஹிக்கிளில் வந்தீங்கன்னா அங்கே கொடுத்த ஸ்லிப்பை இங்கே காமிச்சிட்டு நீங்கள் எக்ஸிட் ஆகிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு ஃபால்ஸ் வியூ பாயிண்ட் மாதிரி ஒன்று இருக்கும். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா போங்க. வளச்சல்னு நினைக்கிறேன் அது பேர். அப்படி இல்லைனா வந்து நம்ம அதிரப்பள்ளியில் கூட வந்து ஸ்ட்ரைட்டாக பார்த்துக்கலாம். இறங்குனதும் பார்த்தீங்கன்னா செம்ம பசி. ஏன்னா நாங்கள் காலையில் சாப்பிடல, திடீர்னு தான் பஸ் வந்துருச்சு. அதனால் நீங்கள் ஏதாவது ஒரு ஹோட்டலில் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு தோசை மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து ஃபால்ஸை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து 50 ருபீஸு ஹோல்ஸ் போட்டுடுறாங்க டிக்கெட் யூஸ் பண்ணதுன்னு.
இது நான் வந்து அதிரப்பள்ளிக்கு ஒரு 4th time வரேன். பட் இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைமு நான் ஃபால்ஸு கீழே நின்று பார்க்க போகிறேன். இது வரைக்கும் நான் கீழே நடந்து போய் பார்த்ததே கிடையாது. இதே உங்களுக்கு rest room facilities, shop facilities எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களில் அவைலபிளாக தான் இருக்கும். இந்த அதிரப்பள்ளி ஃபால்ஸில் நீங்கள் குளிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களை மேலே மட்டும் தான் குளிக்க விடுவாங்க.
இந்த ஃபால்ஸில் நீங்கள் குளிக்கணும்னு நினச்சிங்கன்னா குளிக்கலாம், பட் கீழே குளிக்க விட மாட்டாங்க. அங்கே not allowed, அது வெறும் வியூ மட்டும்தான். மேலே குளிக்கலாம். அந்த எல்லோ கலர் கயிறு ஒன்று கட்டியிருப்பாங்க, தெரியுதுங்களா? அந்த கயிற்றுக்கு முன்னாடி எங்கே வேணால் குளிச்சிக்கலாம், அதை தாண்டி உள்ளே போகக்கூடாது. ஸோ ரெண்டு பேரும் நம்மளை வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த ஷெட்டு ஒன்று இருக்குல்ல, அதில் ஒருத்தர் உட்காந்துருப்பார், இங்கே ரெண்டு பேர் இருப்பாங்க. ஸோ அதை தாண்டி போயிடாதீங்க, நம்மளுக்கும் அதான் சேஃபு. இங்கேயே மழை பெஞ்சிருக்கு நேற்று. ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுறது தரமான ஸ்பாட்டு. பாருங்கள் எவ்வளோ பேர் குளிக்கிறாங்க. ஃபால்ஸ் எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 மணி தான் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க.
இங்கே மேலேருந்து கீழே இறங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் ஆகும். இன்னொன்று சொல்கிறேன், கொஞ்சம் வயசானவனாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் சேஃப்டியாக போயிட்டு வாங்க. ஏன்னா ஏறுறப்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, ஃபுல்லாக கல்லாக தான் இருக்கும். மான்சூன் டைமில் போகிறீங்கன்னா வந்து அட்டைப்பூச்சிக்கிட்டேயும் கொஞ்சம் சேஃபாக இருங்க. இப்போ நான் போகிறப்ப எதுவும் ஒரு அட்டைப்பூச்சிலாம் கிடையாது. பட் பீக் மான்சூனில் கண்டிப்பாக அட்டைப்பூச்சி இருக்கும் இந்த ரூட்டில். மான்சூன் டைம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களை பார்க்க அலோவ் பண்ணுவாங்க. பட் என்னென்னா இன்னும் கொஞ்சம் முன்னாடியே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தூரமாக நின்று பார்த்தாவே ஃபுல்லாக நனைஞ்சிருவீங்க, அந்தளவுக்கு வாட்டர் ஃப்ளோ இருக்கும்.
நான் என்னமோ ஸ்ட்ரைட்டாக கீழே இறங்குன்னு பார்த்தா சுற்றி சுற்றி இறங்குறதுங்க, சபரிமலை இறங்குற மாதிரி. மேபி ஏறத்துக்கு கஷ்டமாக இருக்கக்கூடாது அப்படி போட்டாங்கன்னா என்னன்னு தெரியல. ஆனால் வயசானவங்க வந்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம். அங்கே பாருங்கள், சும்மா வேறு லெவலில் ஊற்றுது தண்ணி. இந்த வியூ வந்து நீங்கள் மேலேருந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா அது அந்த பக்கமாக மறைஞ்சிருக்கும். இந்த வியூ பார்க்கணும்னா நீங்கள் கீழே வந்தே ஆகணும் கம்பல்சரி. செம்மையாக இருக்குது. மான்சூனில் வந்தீங்கன்னு வச்சிங்களேன், இங்கேருந்து தண்ணி ஊற்றும், ஃபுல்லாக ஊற்றும் தண்ணி. இப்போது சம்மர் முடிஞ்சு இது மான்சூன் ஸ்டார்ட் ஆக போகுது. சம்மர் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மட்டும் ஊற்றிட்டுருக்கு. மான்சூனில் ஒரு வாட்டி வரப்போ நான் என்கிட்ட வீடியோ கிளிப் இருக்குது, இருந்துச்சுன்னா நான் அப்படியே ஆட் பண்ணி விட்றேன். சூப்பராக இருக்கும். கால்லாம் உதறுதுங்க, கேமராவில் தெரியாது. எப்பவுமே இறங்கி வரப்பையும் அந்த ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி தானே இறங்கி வரும் முட்டு கொடுத்து. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கால் வலிக்குது, சாரி கால் உதறுது. பாருங்க எவ்வளோ தரமாக ஊற்றுது இந்த தண்ணி. கிட்ட போகலாம். செய்கை தரமான செய்கை. மான்சூனில் ஓவராக தண்ணி வந்துச்சுன்னா கீழே அனுப்ப மாட்டாங்க. அதையும் நீங்கள் நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அண்ணன் பாருங்க எப்படி உட்காந்துருக்கிறாரு. எத்தனை படம் ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. பாகுபலி ஃபால்ஸ். கொஞ்சம் கிட்ட போவோமா? ஃபஸ்ட் இங்கே போகலாம்.
ஓகே, திடீர்னு ஒரு காட்டாத்து வெள்ளம் வந்துச்சுன்னு வச்சுங்க, ஓட வேண்டியதுதான் லண்டனுக்கு. நம்ம அங்கே தான் என்ன பார்த்தோம், மேலே ரொம்ப இருக்குல்ல, அங்கேருந்து பார்த்தோம். ஃபுல்லாக தண்ணி ஊற்றுங்க மான்சூனில். பார்த்தாங்க, இதுக்கு மேலே க்ளோஸராக போக முடியல, இதோட கட்டிட்டாங்க. வா, அங்கே ஊற்றுற தண்ணி இங்கே தான் சாரில் அடிக்குது, அந்த பக்கம் அடிக்கவே இல்லை. பாருங்க எப்படி தெரிச்சிட்டு ஓடுது தண்ணி. மூச்சு வேறு வாங்குதுங்க. சரி, ஃபால்ஸ் வந்து கிளம்பியாச்சு. சார்ஜ் இல்லை, மொபைலை சார்ஜ் பண்ணணும். நான் மேலே போயிட்டு அப்புறமா கண்டினியூ பண்ணுறேன், சரியா? ஃபால்ஸுக்கு பாய் சொல்லிடுங்க, பாய். ஸோ ஃபால்ஸில் பார்த்துட்டு மேலே இது வந்துட்டோங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து 12:15 ஆகுதா, 12:30 தான் பார்த்தீங்கன்னா மலாக்கா போகிற பஸ் வரும், அதாவது valparai போகிற பஸ்ஸு. ஸோ பஸ் இப்படி தான் வரும். நம்ம டுவர்ட்ஸ் இப்படி போகணும். மேபி நம்ம வரப்போ அந்த பஸ்ஸாக கூட வரலாம், ஏன்னா இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா டைமிங் தான். இந்த போதில் ப்ரைவேட் பஸ்ஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதோட ஸ்டாப்பு. இங்கே பார்த்தீங்கன்னா ஹோட்டல்ஸு, ரூமு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. என்ன டேஸ்ட் தான் நம்ம ஊருக்கு ஸ்டைலில் கிடைக்காது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். கார் பார்க்கிங்லாம் மேலே கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு 15 மினிட்ஸ் இருக்குது, வெயிட் பண்ணுவோம் பஸ் வரட்டும்.
அட்லாஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் பஸ் வந்துருச்சு. பஸ்ஸில் போட் பண்ணிவிட்டு சேம் அதே இது சார்ஜஸ் தான், 80 ருபீஸ் தான் பெர் ஹெட்டு. ஸோ அந்த பஸ்ஸில் ஏறி அப்படியே ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இடையில பார்த்தீங்கன்னா வந்து பாம்பெல்லாம் ஓடுது. 2 இடத்துல பாம்பு பார்த்தேன். பாம்பெல்லாம் வருது, யானை வர மாட்டேங்குதே அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் போயிட்டு இருந்தேன்.
சேம் அதே மாதிரி ஒரு 2.5 மணி நேரம் ஒரு டிரைவுக்கு அப்புறம் நம்ம மலக்கப்பாறை ரீச் ஆயாச்சு. சேம் அதே மாதிரி அந்த சோலையார் இபி ஆஃபீஸ்க்குள்ளே கூப்பிட்டு போயிட்டு தான் வந்தாங்க. வரப்பையும் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளார போயிட்டு தான் வருது. ஓகே மக்களே, இந்த வீடியோ அதோட பீஸ்ஃபுல்லாக அப்படியே முடிச்சிடுறேன். டே பார்த்தீங்கன்னா அப்படியே பீஸ்ஃபுல்லாக போச்சு. நைட் டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம அங்கங்கே சுற்றுவோம், டைம் இருக்காது சும்மா ஒரு 5 நிமிஷம் கூட உட்காரத்துக்கு. பட் பார்த்தீங்கன்னா பீஸ்ஃபுல்லாக ஒரு இடத்துல உட்காந்துருக்குறேன். சரிதா, எந்த ஒரு டென்ஷனுமே இல்லை. இந்த ரூம் வந்து அங்கே தான். நைட்டு மட்டும் போய் சாப்பிட்ணும், டிஃபன் மட்டும் சாப்பிட்டுட்டு இந்த டே அப்படியே முடிச்சிக்க வேண்டியது தான். அப்புறம் செக் போஸ்ட்டில் போயிட்டு பார்த்தீங்கன்னா பெப்பரு, அப்புறம் டீ தூள் இதெல்லாம் வாங்கியாச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 5 o'clock ஆகுது. லைட்டாக ட்ரிசில் ஆகுது நேற்று மாதிரியே. இந்த டைம் தான் நம்ம வந்து நேற்று ரீச் ஆனோம் ரூமில். பஸ்ஸு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 4, 4:30க்கு வந்து, சாரி 3 மணிக்கே வந்து ரீச் ஆகிட்டேன். இப்போ பஸ் ஒன்று ஊரில் இருக்குது, அதுதான் கடைசி பஸ்ஸு. இப்போ இது இப்படி போயிடுச்சுன்னா அதோட செக் போஸ்ட் முடிஞ்சிச்சு. நான் ஏன் அந்த பக்கத்தில் நீங்கள் கடைசி பஸ்ஸில் வரலன்னு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒன்றும் யானை சாணி ரோட்டில் இல்லை. அதிரப்பள்ளி கிட்ட தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யானை சாணி நிறைய இருந்துச்சு. மற்றபடி ஃபாரஸ்ட்டுக்குள்ளார அந்தளவுக்கு இல்லை. மேபி வெயில் அதிகமாக இருந்ததுனால வேறு இடத்துக்கு போயிருக்கலாம். இப்போ மழை திரும்ப ஸ்டார்ட் ஆகும்போது வந்துடும். பட்டு ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து சரி ஓகே லேட் டைமில் போக தேவையில்லன்னு சொல்லிட்டு அதை ஸ்கிப் பண்ணிட்டு அதுக்கு முன்னாடி பஸ்லேயே வந்து ரூமுக்கு ரீச் ஆகிட்டேன். அப்படி இல்லைன்னா வந்து இந்த டைமில் தான் நான் அதிரப்பள்ளியே ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன். கரெக்டாக ஒரு 2.5 மணி நேரம், 2.5லேருந்து 2.75 மணி நேரம் ஆகுதுங்க பஸ்ஸில் அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு. வால்பாறை உள்ளே போகாது, செக் போஸ்ட் மலக்காப்பாறை அதோட ஸ்டாப் ஆயிரும். நாளைக்கு காலைல எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ரூமை செக் அவுட் பண்ணிட்டு ஸ்ட்ரைட்டாக வந்து வால்பாறை போயிட்டு வால்பாறையில் வந்து கூழாங்கல் ரிவரு, அப்புறம் ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது, அதை மட்டும் பார்த்துட்டு கீழே கிளம்ப வேண்டியது தான். போயிட்டு அந்த வின்னர் ஃபால்ஸ் வடிவேலு உட்காந்து ஒரு இடத்துல பார்த்து வந்தே பார்ல, அந்த இடத்துல ஆல்ட்டு போட்டு ஒரு குளியலை போட்டு தான் வீட்டுக்கு கிளம்புறோம். ப்ளஸ் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக நிம்மதியாக ஃபிஷ் ஃப்ரை சாப்பிட்லாம். நான் இன்னும் வீட்டுக்கு போகிறப்ப பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை ஒன்று பொறுமையாக சூடாக சாப்பிட்டு தான் கிளம்ப போகிறேன். ஓகே, பேலன்ஸை நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் எபிசோடில் பார்ப்பீங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா ஆஸ் யூஷுவல் சொல்கிற மாதிரி தான் வீடியோக்கு லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிடுங்க. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சேனலை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேவா? See you in the next video. Bye.